13ஆம் ஆண்டினிலே அடியெடுத்து வைக்குதுங்க. மண்ணின் கலைகளையே மக்களுக்கு பறைசாற்றி, மண்ணின் கலைகளையே மக்களுக்கு பறைசாற்றி, கிராமிய கலைஞர்களுக்கு புத்துயிர் கொடுக்குதுங்க. மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை நீக்க வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? பறை இசை சாட்டை குச்சி மான்கொம்பு ஆட்டமுங்க, பறை இசை சாட்டை குச்சி மான்கொம்பு ஆட்டமுங்க. மங்கள வாத்தியமும் கொம்புகளும் முழங்குதுங்க, மங்கள வாத்தியமும் கொம்புகளும் முழங்குதுங்க. உலகெல்லாம் பறைசாற்ற உயர்வாக நடக்குதுங்க, உலகெல்லாம் பறைசாற்ற உயர்வாக நடக்குதுங்க. மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை நீக்க வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? இளைஞர்களின் சீரழிவை தடுத்து நாம நிறுத்த வேண்டும், இளைஞர்களின் சீரழிவை தடுத்து நாம நிறுத்த வேண்டும். கல்வியில் சிறந்து விளங்க வழி நடத்தி செல்ல வேண்டும், கல்வியில் சிறந்து விளங்க வழி நடத்தி செல்ல வேண்டும். அரசின் திட்டங்களை ஒன்று கூடி செயல்படுத்த மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? நம்மை வாட்டி வதைக்கும் கொடுமைகளை நீக்க வேண்டாமா? மனிதா மனிதா இதை மாற்ற வேண்டாமா? நன்றி.
ஓல குடிசை கட்டி ஒத்த மாடு வளர்த்து வந்தேன். காலை எந்திரிச்சே கவுத்த கோழி திறந்து வச்சேன். சிறுக்கி மக இடுப்பொடிய களை எடுத்தேன். நாளே விடியும் முன்னு நம்பி தானே நான் படுத்தேன். வாரதவன கட்டும் எங்க வாழ்க்கையே ஒரு கூத்து. கொலை பிடுங்கி ஆத்து எரிஞ்சிருச்சே பெருங்காத்து. ஓலை குடிசை கட்டி ஒத்த மாடு வளர்த்து வந்தேன். காலை எந்திரிச்சே கவுத்த கோழி திறந்து வச்சேன். காத்தும் மழையும் வந்து வீட்டை களவாண்டு போயிருச்சே. சோத்து பானைகளை அட சொலட்டி தான் போட்டிருச்சே. உடுத்திக்க நின்னுக்கிற ஒரு துணியும் மிஞ்சமில்ல, கெடுத்துட்டு போயிருச்சே கேவுதுங்க நெஞ்சுக்குள்ள. பெத்த மக்க பசியார பிடிச்சு வரும் கிடைக்கலப்பா, செத்து போன மாட்டுக்கு தான் செலவு தொகை அடைக்கலப்பா, செத்து போன மாட்டுக்கு தான் செலவு தொகை அடைக்கலப்பா. காத்தும் மழையும் வந்து வீட்டை களவாண்டு போயிருச்சே, சோத்து பானைகளை அட சொலட்டி தான் போட்டிருச்சே. கூப்ப அரிசியையும் காத்து குடுன்னுதான் கேட்டுருச்சே, மோப்பம் புடிச்சு வந்து அட முட்டையத்தான் போட்டிருச்சே. தென்னையும் வாழையும் தான் தீங்கு என்ன செஞ்சதையா, மண்ணை விட்டு வேர் பிரிஞ்சு மாண்டு போக வச்சதையா. ஆடு கோழி புதைக்க கூட ஆளுக்கு ஒரு குழி இல்ல, வீடுன்னு சொல்லிக்கிற விளக்கு கூட விடவில்லை, வீடுன்னு சொல்லிக்கிற விளக்கு கூட விடவில்லை. கூப்ப அரிசியையும் காத்து குடுன்னுதான் கேச்சே, மோப்பம் புடிச்சி வந்து அட முட்டையத்தான் போட்டிருச்சே. வீடழிஞ்சு காடழிஞ்சு இப்போ வீதியில நிக்கிறோமே, கூடழிஞ்சு கூடியழிஞ்சு அட கொடுமையில சிக்கணுமே. குழந்தைங்க துடிக்கையில குடலு பத்தி எரியுதையா, இழந்ததை கேட்டு நாங்க எங்க நின்னு அழுவதையா. ஓட்டு வாங்க வந்த போது ஓரம் வந்தும் பார்க்கலையே, கேட்டு வாங்கி போனவுக கேத கூட கேட்கலையே, கேட்டு வாங்கி போனவுக எதம் கூட கேட்கலையே. ஓட குடிசை கட்டி ஒத்த மாடு வளர்த்து வந்தேன், காலை எந்திரிச்சே கவுத்த கோழி திறந்து வச்சேன்.
ஏழ சிரிக்கி மக இடுப்பொடிய களை எடுத்தேன், நாளே விடி நம்பி தானே நான் படுத்தேன். வாரத வனகட்டும் எங்க வாழ்க்கையே ஒரு கூத்து, ஈரமுழ பிடுங்கி ஆத்த எரிஞ்சிருச்சே பெருங்காத்து, எரிஞ்சிருச்சே.
மாணவர் துணைத் தலைவர் சாரிகா ஆகியோர் நமது பள்ளியின் முதன்மை.
நன்றி. நன்றாக கைதட்டி உற்சாகப்படுத்தலாம்.
ஊடக மையம், வேலம்மாள் மேல்நிலைப்பள்ளி இணைந்து நடத்துகின்ற 13வது வீதி விருது விழா நிகழ்வை மிகச் சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மாற்று ஊடக மையத்தைச் சேர்ந்த தோழர்களுக்கும் வேலம்மாள் மேல்நிலைப் பள்ளியினுடைய நிர்வாகத்தினருக்கும் முதலில் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 40 மாவட்ட கலைக்குழுக்கள், 100 கருத்தாளர்களுக்கான கலை வழி கல்வி விருதுகள், 10 கருத்தாளர்களுக்கான பன்முக ஆளுமை விருது என்று மேலும் விண்ணை தொடும் பரிவட்ட வீதி விருது, 100 மூத்த கலைஞர்களுக்கான ரூபாய் 10,000 ரூபாய் பணமுடிப்பு என்று ஒரு நீண்ட பட்டியலோடு தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய கலை காப்பின்றி போனதா என்று நமக்குள்ளெல்லாம் கேள்வி எழுந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் கடந்த 12 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த வீதி விருது விழாவினை ஒருங்கிணைப்பதன் மூலமாக tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய கலைஞர்களையும் கலை ஆளுமைகளையும் மேடையேற்றி அவர்களை தமிழ்நாடெங்கும் அறிமுகப்படுத்தி இன்றைக்கு அவர் சொல்லுகிற பட்டியலை எல்லாம், தோழர் காளீஸ்வரன் அவர்கள் சொல்லுகிற விஷயங்களை எல்லாம் கேட்கும் பொழுது அவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறது. இந்த மாற்று ஊடக மையத்தின் மூலமாக கல்வி உதவி பெற்றவர்கள் இன்றைக்கு அடைந்திருக்கின்ற உயரம், அதையெல்லாம் தாண்டி கொரோனா பெருந்தொற்று காலகட்டத்தில் பள்ளிக்கூடத்தில் மாணவர்களை சேர்க்கின்ற வேலையை தொடங்குவதற்கு tamilnadu அரசு இல்லம் தேடி கல்வி என்று ஒரு திட்டத்தை அறிவிக்கிறது. அந்த திட்டம் எப்படி அமல்படுத்த போகிறது என்று பலருக்கும் சந்தேகம் இருந்து விமர்சித்துக் கொண்டிருந்த சூழ்நிலையில் காளீஸ்வரன் தோழர் தான் சொன்னார், அந்த திட்டத்தின் மூலமாகத்தான் நம்முடைய கலைஞர்கள் வீதி வீதியாக சென்று வீடு வீடாக சென்று பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் என்று. இந்த கல்வி சிறந்த தமிழ்நாட்டில் கலையும் கல்வியும் இணைகின்ற புள்ளி மிகவும் முக்கியமானது. அதுதான் தமிழ்நாட்டின் அரசியலை, தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை, தமிழ்நாட்டின் தொன்மத்தை இன்றைக்கு வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களை விட tamilnadu தனிச்சிறப்போடு விளங்குவதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அதில் முதன்மையான காரணம் கலையும் இலக்கியமும் அரசியலும் கல்வியும் ஒன்றோடு ஒன்று தொடர்போடு இருந்த காரணத்தால் தான் tamilnadu மற்ற மாநிலங்களை எல்லாம் விட தனித்துவமாக விளங்குகிறது. எவ்வளவு நேரம் பேசலாம் என்று தோழர் காளீஸ்வரன் அவர்களிடம் கேட்டேன். நீங்க எவ்வளவு நேரம்னாலும் பேசுங்கன்னு சொன்னாரு. ஆனா இவ்வளவு ஆளுமைகள் இருக்கும்போது எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசுங்க என்பதை நான் டேக்கன் ஃபார் கிராண்டடாக எடுத்துக்கொண்டு பேசிக்கொண்டே இருக்க விரும்பவில்லை. சமீபத்தில் இந்தியா முழுவதும் இருக்கின்ற அரசியல் சிக்கல் உங்களுக்கு தெரியும். என்னடா அரசியலை பற்றி இங்கு பேசுகிறானே என்று நினைக்க வேண்டாம். தமிழ்நாட்டின் அரசியல் வரலாறே கலை இலக்கியத்திலிருந்து தான் தொடங்கியது. சமகாலத்தில் tamilnadu வரலாறு என்று நாம் இன்றைக்கு பேசுகிறோமே, இந்த சமகால வரலாற்றை நமக்கெல்லாம் இந்தியாவின் பிற மாநிலங்களை விட உயர்ந்த மாநிலமாக tamilnadu இருக்கிறது என்றால் அதற்கான விதை கலையும் கலை குழுவினரும் போட்டதுதான். திராவிட இயக்க அரசியலாக இருக்கட்டும், இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பல்வேறு இயக்கங்களாக இருக்கட்டும், பொதுவுடைமை இயக்கமாக இருக்கட்டும், அனைவருமே கலையின் வழியாகத்தான் வந்து சேர்ந்திருக்கிறோம். தோழர் காளீஸ்வரன் அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். 3 நூற்றாண்டுகள், ஒரே நூற்றாண்டில் 3 இயக்கங்கள் 100 ஆண்டுகளை நிறைவு செய்கின்றன. ஒன்று, இந்திய அளவில் உருவாக்கப்பட்ட இந்திய பொது உடைமை கட்சி 100 ஆண்டுகளை கடக்கிறது. இரண்டாவதாக தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட திராவிட இயக்கம் 100 ஆண்டுகளை, சுயமரியாதை இயக்கம் 100 ஆண்டுகளை தாண்டுகிறது. அதே 1925 நாக்பூரிலே தொடங்கிய RSS 100 ஆண்டுகளை தாண்டுகிறது. இதில் நாம் பாரம்பரிய கலைகள் என்று பேசுகிறோம், தொன்மம் என்று பேசுகிறோம். 100 ஆண்டுகளை கடந்து விட்டாலே அந்த 100 ஆண்டை கடந்த அனைத்துமே பாரம்பரியமாக கொண்டாடத்தக்கதுதானா? 100 ஆண்டுகளை எது கடந்தாலும் அது கொண்டாடத்தக்கதா? எது நம்முடைய பாரம்பரியம்? நம்முடைய பாரம்பரியத்தில் எதற்கு இடம் வேண்டும், எதற்கு இடம் தேவையில்லை என்பதை நாம் யோசிக்க வேண்டும். இன்றைக்கு 3 இயக்கங்கள் நூற்றாண்டை தாண்டுகின்றன. இந்த 3 இயக்கங்களில் எது நம்முடைய பாரம்பரியம், எது நம்முடைய தொன்மம், எது நம்முடைய தொன்மத்தில் கலந்த விஷம்? ஒரே ஒரு பால் குடத்தில் ஒரு துளி விஷம் கலந்தால் விஷம் பாலாக மாறாது, ஆனால் பால் விஷமாக மாறிவிடும். 1951ஆம் ஆண்டு சென்னையில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் கல்லூரி, அன்றைக்கு சென்னை இன்ஜினியரிங், கிண்டி இன்ஜினியரிங் கல்லூரியாக இருந்தது. இன்றைக்கு அந்த பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகமாக இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்திலே பேசிய போது முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு உதாரணத்தை மேற்கோள் காட்டுகிறார். பூந்தோட்டம் என்ற தலைப்பிலே கலைஞர் பேசுகிறார். ரொம்ப அழகான ஒரு உதாரணத்தை கலைஞர் நம் முன்னால் வைக்கிறார்.
பூந்தோட்டத்தில் மலர்ந்து மனம் வீசும் மலர்களை உழைக்காதவன், வியர்வை சிந்தாதவன் பறித்து சென்று பரவசத்தில் ஈடுபடுகிறான். ஒரு புறத்திலே இரும்பு கரம் உண்டாக்கிய இன்பச் சோலை, அதிலே சுவை சிந்தும் தேன்மலர், அதை கொய்து செல்லும் பொன்கரம். இப்படி வேதையான சூழ்நிலை பூந்தோட்டத்திலே. எதை கலைஞர் வேதனையான சூழ்நிலை என்று குறிப்பிடுகிறார் என்றால், பூந்தோட்டம் என்றால் அந்த பூந்தோட்டம் எப்படிப்பட்ட பூந்தோட்டமாக இருக்க வேண்டும்? தோட்டத்திலே எல்லா மலர்களும் பூக்கும். ஆனால் அந்த தோட்டம் நறுமணம் வீசுகின்ற மலர்களால் நிறைந்த தோட்டமாக இருக்க வேண்டுமா, அல்லது முட்செடிகளால் நிறைந்த தோட்டமாக இருக்க வேண்டுமா என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் என்று 1951 கலைஞர் பேசினார். அதற்கு காரணம் இருந்தது. 1951 ஆண்டு கலைஞர் அந்த பூந்தோட்டம் என்கின்ற உரையை பேசிய காலகட்டத்தில் தமிழருடைய கலை மங்கிக் கொண்டிருந்ததாக கருதப்பட்டது. தமிழர்களுடைய இலக்கியங்கள் இல்லாமல் அடிப்பதற்கான காலகட்டமாக மாறிக்கொண்டிருந்தது. தமிழருடைய வரலாறு என்பது முழுக்க முழுக்க வருணாசிரம வரலாறாக மாற்றி அமைப்பதற்கான காலகட்டமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் கலைஞர் ஆற்றிய அந்த உரை மிகவும் முக்கியமானது. அந்த உரையினுடைய இறுதியிலே கலைஞர் ஒரு முக்கியமான மேற்கோளை சொல்லி முடிக்கிறார். அதை இன்றைக்கும் சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. கண்ணப்பன் கண்ணை இழந்துதான் நெற்றி கண்ணனிடம் நாயனார் பட்டத்தை பெற முடிந்தது. காரைக்கால் அம்மையார் தன்னுடைய அழகு மேனியை பேய் உருவமாக்கி எலும்பும் தோலுமாகி தலைகீழாக நடந்த பிறகுதான் அப்பனை நோக்கி கூப்பிட்ட பிறகு வந்தேன் அம்மையே என்று பரமசிவன் வந்தார். சீராளனை தன்னுடைய மகனை கறி சமைத்து சிவனுக்கு விருந்து வைத்த பிறகுதான் சிறு தொண்டனுக்கு பக்தன் என்கின்ற பதக்கம் மாட்டப்பட்டது. காரணம், இவர்களெல்லாம் தாழ்ந்த ஜாதிக்காரர்கள். அதே நேரத்தில் மாபாதக செயல்களை செய்தவர்கள், தந்தையை கொன்றவர்கள். உயர் சாதிக்காரராக இருந்தால் வருகிறாயா இறைவா என்று கேட்டவுடன் வந்தேன் வரம் தந்தேன் என்று பரமசிவன் வந்து நிற்கிறான் என்றுதான் புராண கதைகள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. இதில் நாம் எதை எடுத்துக்கொள்ளப் போகிறோம் என்று கலைஞர் முக்கியமான ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். ஏன் இந்த கேள்வியை முன்வைக்க வேண்டி இருக்கிறது? ஒரு கலை இலக்கிய மேடையிலே எதற்காக நாத்திக கருத்தை பேச வேண்டி இருக்கிறது? எதற்காக ஒரு நாத்திகருடைய கருத்தை இந்த மேடையிலே பேசுகிறாய் என்று கீழே இருக்கின்ற பலருக்கும் கூட கேள்வி எழலாம். நீங்கள் வைத்திருக்கின்ற கலை எதுவாக இருந்தாலும் அந்த கலை இன்றைக்கும் நீங்கள் வைத்திருக்கிற கலை யார் கையில் இருக்கிறது என்பதை நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நம்முடைய கலை வடிவம் என்று நாம் கொண்டாடுகிறோமே, தெருக்கூத்து நடத்துகிறோம், தோல்பாவை கூத்து நடத்துகிறோம், எல்லா பாடல்களிலும் எல்லா காட்சிகளிலும் புராண காட்சிகளை காட்டுகிறோம், இதிகாச காட்சிகளை காட்டுகிறோம். ஆனால் அந்த புராணத்தை எழுதியவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அந்த இதிகாசத்தை எழுதியவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? நாம் அந்த கதைகளை பேசிக் கொண்டிருக்கிறோம், பரப்பிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ராமன் இந்தியாவில் உயிரோடு இருக்கிறான் என்றால் அதை உயிரோடு வைத்திருப்பவர்கள் நாட்டுப்புற கலைஞர்கள் தான். கண்ணகி உயிரோடு இருக்கிறாள் என்றால் கண்ணகி உயிரோடு வைத்திருப்பவர்கள் நாட்டுப்புற கலைஞர்கள் தான். கட்டபொம்மன் கதை காணாமல் போயிருக்கும் வழிபாடகர்கள் அந்த கட்டபொம்மன் கதையை பாடாமல் விட்டிருந்தார். இப்படி கடவுளில் தொடங்கி கட்டபொம்மன் வரைக்கும் உயிரோடு வைத்திருப்பவர்கள் இந்த நாட்டுப்புற கலைஞர்கள். ஆனால் இந்த நாட்டுப்புற கலைஞர்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது? இந்த நாட்டுப்புற கலைஞர்களுடைய நிலை சினிமாவிலே என்னவாக இருக்கிறது? இந்த நாட்டுப்புற கலைஞர்களுடைய நிலை இந்திய தேசிய அரசியலிலே என்னவாக இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அந்த யோசனை இல்லாமல் போனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாமே மறந்து போய்விடுவோம் என்று நாம் அவ்வப்போது நினைத்து பார்த்துக் கொள்ள வேண்டும். கலையில் பேசப்படுகின்ற கருத்துக்கள் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் அந்த கலை மிகவும் முக்கியமானது என்பதுதான் அனைவருடைய கருத்தும். ஆனால் இன்றைய காலகட்டம் இந்தியாவில் என்னவாக இருக்கிறது என்பதை சற்று யோசித்து பார்த்தால் நாம் இன்னும் பல்வேறு மாற்றங்களை நமக்குள் செய்து கொள்ள வேண்டுமோ என்கின்ற யோசனையை நமக்குள்ளே எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு நான் மதுரையில் இருந்து வருகிறேன். மதுரை என்று சொன்ன உடனேயே எல்லோருக்கும் உடனே நினைவுக்கு வருவது கள்ளழகர் திருவிழா. மதுரையில் நடைபெற்று சித்திரை மாதம் நடைபெறுகின்ற மதுரை திருவிழா. அந்த திருவிழா என்றாலே சாதி மதம் கடந்து, சாதி கடந்து மட்டுமல்ல மதம் கடந்து மதுரையில் மக்கள் திரளுவார்கள். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கும் கள்ளழகர் கோவிலுக்கும் வழியெங்கும் திருக்கண் வைத்து காத்திருப்பார்கள். பக்தர்கள் மட்டுமல்ல, மாற்று மதத்தை சேர்ந்தவர்களும் தர்காவை சேர்ந்தவர்களும் மசூதியை சேர்ந்தவர்களும் மேலும் கிறிஸ்தவ தேவாலயங்களை சேர்ந்தவர்களும் வழிநடுக பானக்கம் கொடுப்பதும் ரோஸ் மில்க் கொடுப்பதும் பிரியாணி கொடுப்பதும் என்று பக்தர்களுக்கு தேவையான உணவு வகைகளை எல்லாம் பரிமாறிக்கொண்டே இருப்பார்கள். பக்தர்கள் சென்று கடவுளை வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு நகரம் மதுரை மாநகரம். இந்த மதுரை மாநகரத்தினுடைய சிறப்பு என்னவென்று சற்று யோசித்து பாருங்கள். இப்படி ஒரு ஒற்றுமை இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது. வேறு எந்த மாநிலத்திலாவது ஒரு இந்து கோயில் என்று அறியப்படுகின்ற கோயிலுடைய பண்டிகையை அந்த மக்கள் கொண்டாடுகிறார்களா? இஸ்லாமியர்கள் கொண்டாட முடியுமா? அல்லது இஸ்லாமியர்களை அந்த தெருவுக்குள் தான் அனுமதிப்பார்களா? இல்லை. அல்லது இஸ்லாமியர்கள் கொண்டாடுகிற பண்டிகையை மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் யாராவது ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா? இல்லை. சமீபத்தில் கூட ஒரு தேசிய அரசியலில் இருக்கின்ற ஆளுங்கட்சி அதை சேர்ந்த ஒரு செய்தி தொடர்பாளர் ஒரு கேள்வியை கேட்கிறார். முன்னாடி தேசிய செயலாளராக இருந்தார், இப்போது அவர் பேச மட்டும் செய்கிறார். அவர் ஒரு கேள்வி கேட்டார், இஸ்லாமியர்கள் யாராவது இந்து சாமியை கும்பிடுறாங்களான்னு கேட்கிறேன் அப்படின்னாரு. இஸ்லாமியர்கள் யாராவது இந்து சாமியை கும்பிடுறாங்களான்னு கேட்கிறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பக்கத்துல இருக்கு பாண்டிச்சேரி. அந்த பாண்டிச்சேரி கடற்கரைக்கு பக்கத்துல கவுஸ் முருகன் கோவில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுடைய கட்டியவர் யார் என்றால் முகமது கவுஸ் என்கின்ற இஸ்லாமியர். அவருக்கு முருகனின் மீது ஈடுபாடு அதிகமாக இருந்த காரணத்தால் அவர் தான் முஸ்லிமாக இருந்தாலும் அந்த இறைவனை நான் போற்றுகிறேன் என்று அந்த முருகன் கோவிலை அவர் கட்டினார். இன்றைக்கும் அவருடைய வாரிசுகள் தான் அந்த கோவிலினுடைய அறங்காவலர்கள். அந்த அறங்காவலர்கள் காப்பாற்றுகின்ற கோயிலில் எண்ணற்ற இந்து மக்கள் சென்று வழிபாடு செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். ராமநாதபுரம் பக்கத்தில் மேல கொடுமாலூர் என்ற ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு உள்ளே போகும்போதே உங்களுக்கு அதிர்ச்சி காத்திருக்கு. யாராவது ராமநாதபுரம் இருக்கீங்களா? ராமநாதபுரம் பரமக்குடி. அங்க வந்து ஒரு முருகன் கோயில் இருக்கு மேல கொடுமாலூர் பக்கத்துல. நீங்க அந்த கோயிலுக்கு உள்ள நுழையும் போதே ஷாக் ஆயிடுவான். வடநாட்டுல இருந்து எவனாவது வந்தான்னா என்னடா பண்ணி வச்சிருக்கேள் அப்படின்னு கொந்தளிச்சிருவான். உள்ள நுழையும் போதே மேல பாத்தீங்கன்னா முருகன் இருப்பாரு, பக்கத்துல வள்ளியம்மா நிப்பாங்க, பக்கத்துல தெய்வானை நிற்கும், பக்கத்துல பச்சை கலர்ல தொப்பி போட்ட ஒரு முஸ்லீம் சிலையும் நிற்கும். அவர் யாருன்னா அவர் ஒரு புலவர். அவர் முருகனுக்காக அந்த கோயிலுக்காக பதிகங்கள் பாடியிருக்கிறார் என்கின்ற காரணத்தால் ரொம்ப முன்னாடிலாம் கிடையாது, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவத்துல எல்லாம் அவர் பாடிய பாடல்களை, அவர் பேரு ஜவாது, புலவர் ஜவாது எழுதிய அந்த பாடல்களை சுவற்றில் எல்லாம் எழுதி வைத்து விட்டு கோயில ரெனோவேஷன் பண்ணும்போது மேல அவரோட சிலையும் தூக்கி வச்சான். இதுதான் தமிழ்நாடு. ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி மாற்றி மதிக்கின்ற பண்பாடு. இந்த பண்பாட்டை காப்பதற்காக போராட வேண்டிய காலகட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் மட்டும்தான் அப்படி இருக்கிறதா என்றால் இல்லை, அகில இந்திய அரசியல் சூழலும் அப்படித்தான் இருக்கிறது. சரி, இதற்குள்ள வேற என்னதான் பார்க்க வேண்டியது இருக்கு, கவனிக்க வேண்டியது இருக்குன்னா, நேற்றைக்கு சுசீந்திரத்துல தாணுமாலயன் கோவில் எல்லோருக்கும் நல்லா தெரியும். பல நபர்கள் அந்த டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போகும்போது தாணுமாலயன் கோவிலுக்கு போகாம வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோயிலாக தாணுமாலயன் கோயில் கருதப்படுகிறது. அந்த தாணுமாலயன் கோவிலில் தேரோட்டம் நேற்றைக்கு நடைபெறுகிறது. அந்த தேரோட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களும் தமிழ்நாட்டுடைய பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களும் கலந்து கொள்ளுகிறார்கள். தேரை வடம் பிடித்து இழுக்கும் பொழுது திடீரென்று ஒரு சத்தம். என்ன சத்தம் கேட்டிருக்கலாம் அந்த கோயில்ல? அந்த கோயில் மூன்று கடவுள்களுக்கும் உரிய கோயிலாக கருதப்படுகின்ற கோயில். யார் யாருக்கு? சிவனுக்கு, விஷ்ணுவுக்கு, பிரம்மாவுக்கு. அவன் என்ன கத்திருக்கலாம்? அரோகரான்னு கத்திருக்கலாம், நமச்சிவாயன்னு கத்திருக்கலாம், நாராயணன்னு கத்திருக்கலாம். அவன் அங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் கூட கத்திருக்கிறான். அவன் கத்துறான் பாரத் மாதா கி ஜெயன்னு கத்துறான். சரி, பாரத மாதாவோட விட்டானான்னு பார்த்தா அடுத்து ஒரு சத்தம் சாவர்கர் கி ஜெயின்னு கத்துறான்.
சரி, அத்தோட விட்டானான்னு பார்த்தா அடுத்து கத்துறான், சத்ரபதி சிவாஜி மகாராஜுக்கு ஜெய் அப்படின்றான். சத்ரபதி சிவாஜிக்கும் தானுமாலையனுக்கும் என்னடா சம்பந்தம்? எதுக்குடா தானுமாலையன் கோயில் தேரோட்டத்துல வந்து இந்த கத்து கத்துறீங்க? யாராவது போய் தானுமாலையன் கோயில் தேரோட்டத்துல தந்தை பெரியார் வாழ்க அப்படின்னு கத்துனா சும்மா விடுவாங்களா? யாரும் எதுவும் செய்ய போறது இல்லை, எல்லாரும் பெரியார போட்டு போறது தான். ஆனாலும் கோயிலுக்குள்ள ஏப்பா முழக்கம்னு தானே கேட்பாங்க. ஆனா அவன் போய் கத்துறான், தடித்தனமா கத்துறான். சரி, சத்ரபதி சிவாஜி இவ்வளவு கொண்டாடுறானே, எதனால சத்ரபதி சிவாஜியை கொண்டாடுறான்னு கேட்டான். என்ன சொல்றான்? சத்ரபதி சிவாஜி ஒரு இந்து மகாராஜா, ஒரு இந்து ராஷ்டிரத்தை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்றான். சத்ரபதி சிவாஜி இந்து ராஷ்டிராவை எப்படி உருவாக்கினார் என்கின்ற கதையை பேரறிஞர் அண்ணா சந்திரமோகன் என்கின்ற சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் என்ற ஒரு நாடகத்தை எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கின்ற வீதிகள் தோறும் அரங்கேற்றப்பட்ட முக்கியமான நாடகம். அந்த நாடகத்தில் நீங்கள் படித்து பார்க்கின்ற கருத்துக்களை அப்படியே மனதில் வைத்துக் கொண்டு அண்ணல் அம்பேத்கர் யார் சூத்திரர்கள் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கக்கூடிய கருத்துக்களையும் எடுத்து பார்த்தால் இரண்டும் ஒன்றே ஒன்றாகத்தான் இருக்கும். காரணம் என்னவென்றால் அது உண்மையானது, இரண்டுவரும் மாத்தி மாத்தி பேச முடியாது, உண்மை ஒன்றாகத்தான் இருக்க முடியும். அப்போ அந்த உண்மையை அவர் பேசும் பொழுது என்ன நடந்திருக்கிறது என்று எடுத்து பார்த்தால், சத்ரபதி சிவாஜி அவுரங்கசீப்புக்கு எதிராக போரிட்டார், பிஜப்பூர் சுல்தான்களுக்கு எதிராக போரிட்டார், எண்ணற்ற ஆட்சியாளர்களுக்கு எதிராக போரிட்டு ஒரு பரந்த மகாராஷ்டிர நிலப்பரப்பை முழுவதும் தன்னுடைய கையகப்படுத்தி கொண்டு வந்தார். அப்படி கொண்டு வந்த அந்த சிவாஜி, சத்ரபதி சிவாஜி, சத்ரபதி சிவாஜி தான் வந்துவிட்டோம், ஆனாலும் இவ்வளவு பெரிய நிலத்தை கையில் வைத்திருக்கிறோம், நம்மை யார் என்று ஊருக்குள் கேட்டால் ஜமீன்தார் என்று சொல்லுகிறான் ஒருவன், ஜாகீர்தார் என்று சொல்லுகிறான் ஒருவன். நான் இந்த நாட்டின் மன்னன் அல்லவா, இந்த நாட்டை கட்டி ஆளுவதற்காக கைப்பற்றியவன் அல்லவா, என்னை நான் மன்னனாக அறிவித்துக் கொள்ள நான் ஒரு முடிசூட்டு விழாவை நடத்துகிறேன் என்று சத்ரபதி சிவாஜி முடிவு செய்கிறார். முடிசூட்டு விழாவை நடத்துகிறேன் என்று சத்ரபதி சிவாஜி சொன்னதும் உடனே ஓடி வந்தார்கள் சட்டை இல்லாத மேனியர்கள், பார்ப்பனர்கள். ஓடி வந்து, சிவாஜி நீ சூத்திரன், நீ எப்படி பதவி ஏற்க முடியும் என்று கேட்டார்கள். நான் எப்படி அப்பா சூத்திரன், நீதானே சொல்லுகிறாய் குணகர்ம விபாசக. இப்ப என்ன விவாதம்? பிறப்பின் அடிப்படையில் நாங்க நால்வர்ணம் பிரிக்கல, குணத்தின் அடிப்படையில் பிரித்தோம் அப்படின்னு பேசுறாங்களே. குணத்தின் அடிப்படையில் சத்ரபதி சிவாஜி சத்திரியனா இல்லையா? அவனை விட வேறு ஒரு வீரனை அந்த காலகட்டத்தில் பார்த்திருக்க முடியுமா? அப்படிப்பட்ட வீரனை நீ சத்திரியன் இல்லை என்று சொன்னார்கள். சத்திரியன் இல்லை என்று சொன்னவுடன் அவர் வேறு யார் யாரோ பார்ப்பனர்களை கூப்பிட்டு பட்டம் சூட்டுகின்ற விழாவை நடத்த முயற்சி செய்கிறார். மகாராஷ்டிரத்திலும் மத்திய பிரதேசத்திலும் எந்த பார்ப்பனரும் முன்வரவில்லை. உடனே அவருக்கு ஒரு தகவல் கிடைக்கிறது. எப்படி எல்லாத்துக்கும் ஒரு தருப்பான், எல்லா யாகம் பண்றதுக்கும் எல்லா யாகம் பண்றதுக்கும் யாராவது ஒருத்தர் இருப்பான். உடனே காசியில காகப்பட்டர்னு ஒருத்தர் இருக்கிறார், அவராண்ட கேளுங்கோ, அவர் பண்ணி வைப்பார் அப்படின்னு சொல்றாங்க. உடனே காகப்பட்டருக்கு தூது அனுப்புறாங்க. காகப்பட்டர் சான்றுகள் இருந்தா அனுப்புங்கன்னு கேட்கிறார். உடனே இவர் வந்து நான் இன்னின்னாருடைய வாரிசு அப்படின்னு சான்றுகளை ரெடி பண்ணி அனுப்புறார். அனுப்புன உடனே பார்த்துட்டு இது ஏதோ நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு காகப்பட்டர் கிளம்பி வர்றாரு. கிளம்பி வந்தவர் உன்னுடைய ஆவணங்களை எல்லாம் பரிசோதித்து அதுல எதுவுமே உண்மை இல்லை, நீ சத்திரியன் கிடையாது, நீ சூத்திரம் தான் அப்படின்றாரு. இப்ப நான் என்னங்க பண்றது, இந்த நாடு மொத்தத்தை கைப்பற்றி இருக்கேன், ஒரு பட்டம் ஏற்கிறதுக்கு என்னங்க பிரச்சனை, நீங்க இல்லாம நான் பதவி ஏற்க முடியாதா? ஏத்துப்பார். பார்ப்பனர் துணை இல்லாமல் நான் பதவியேற்க முடியாதா? முடிந்தால் பதவி ஏற்றுப்பார் என்று மிரட்டினார்கள் பார்ப்பனர்கள். எப்படி அந்த மிரட்டல் செய்கின்ற அதிகாரம் அவர்களுக்கு கிடைத்தது? பெரும் படையை வைத்திருந்தார் சத்ரபதி சிவாஜி. அவுரங்கசீப்பை விரட்டி அடித்தவன் சத்ரபதி சிவாஜி, பிஜப்பூர் சுல்தான்களை விரட்டி அடித்தவன் சத்ரபதி சிவாஜி, அத்தனை மன்னர்களையும் விரட்டி அடித்து ஆளுகை செய்து கொண்டிருந்த சிவாஜியை முடிந்தால் பதவியேற்று பார் என்று சொடக்கு போடுகின்ற அதிகாரம், மார்பில் கவசம் வடித்து குண்டலங்கள் அணிந்து நின்றிருந்த சிவாஜியை வெற்று மேனிக்காரர்கள் மிரட்டினார்கள், முடிந்தால் பதவியேற்று பார் என்று. அப்படி என்றால் அவர்களுடைய ஆதிக்கம் எந்த அளவிற்கு இருந்திருக்கு. நீ சத்திரியனாக வேண்டும் என்றால் நான் நினைத்தால் தான் முடியும் என்று மக்களை எதன் வழியாக ஏமாற்றி வைத்திருந்தார்கள்? பக்தியின் வழியாக ஏமாற்றி வைத்திருந்தார்கள். அந்த பக்தியை எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள்? கதைகளின் வழியாக சேர்த்தார்கள். கதைகளை எப்படி மக்களுக்கு போய் சேர்த்தார்கள்? கலையின் வழியாக சேர்த்தார்கள். அதையெல்லாம் மாற்றி அமைப்பதற்கு அன்றைக்கு சிவாஜியால் முடியவில்லை. இன்றைய மதிப்புக்கு பல நூறு கோடிகளை அன்றைக்கு தங்கமாக வெள்ளியாக ஆபரணங்களாக கொடுத்து தனக்குத்தானே அவர் முடிசூட்டி கொண்டார். முடிசூட்டி கொண்டதற்கு பிறகு சும்மா விட்டார்களா? அவருக்கு வேத ஆகம முறைப்படி முடிசூட்டுகிறார்கள். அவருடைய பேரனுக்கு நீ சூத்திரன், உனக்கு வேதத்தின்படி முடிசூட்ட முடியாது, வேறு முறைப்படிதான் சூட்ட முடியும் சொல்லிட்டு முறைகளை மாத்துறான். அப்போ தாணுமாலயன் கோயில்ல சத்ரபதி சிவாஜி வாழ்கன்னு கத்துறானே, அந்த சத்ரபதி சிவாஜியை கோயிலுக்குள்ளே விடமாட்டேன்னு நிப்பாட்டி வச்சிருந்தாங்க. இதை அண்ணா எழுதுகிறார். ஏன் எழுதுகிறார்? இந்த தமிழ்நாட்டில் எண்ணற்ற சிவாஜிக்கள் வாழத்தான் செய்கிறார்கள், ஆனால் அவர்களெல்லாம் சூத்திரர்கள் என்று கோயிலுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் முடிசூட்ட வேண்டும். அதனால் தான் அண்ணா எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று பேசினார். எல்லோரும் இந்நாட்டு மன்னராக வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் பேரறிஞர் அண்ணா சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம் அல்லது சந்திரமோகன் என்கின்ற பாத்திரத்தை படைத்து சிவாஜியின் கதையை தமிழர்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தார். ஆனால் இன்றைக்கு சிவாஜி இந்து மகாராஜாவாக மாறிவிட்டார். அவர் வாழும் காலத்தில் அவரை சூத்திரன் என்று கோயிலுக்கு வெளியேயும் அரண்மனைக்கு வெளியேயும் நிறுத்த பார்த்தவர்கள் இன்றைக்கு சிவாஜி வாழ்க என்று பேசுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன?
நம்மை ஏமாற்றுவதற்கான வழிமுறைகளை கண்டுபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன். அண்ணல் அம்பேத்கர் தான் பிறந்து படித்து வளர்ந்த காலகட்டத்தில் எவ்வளவு கொடுமைகளுக்கு ஆளாகி இருப்பார் என்பதை யோசித்து பார்க்க முடியாது. அவ்வளவு கொடுமைகளுக்கு ஆளாகி இருக்கிறார். அனைத்து மாணவர்களும் தண்ணீர் குடிக்கின்ற குடத்தில் அவரால் தண்ணீர் குடிக்க முடியாது. அனைத்து மாணவர்களும் செல்லுகின்ற ஒரு இடத்தில் அவரால் நடந்து செல்ல முடியாது. அனைத்து மாணவர்களும் உட்காருகின்ற இருக்கைகளில் அவரால் உட்கார முடியாது. அனைத்து மாணவர்களும் அணிகின்ற உடைகளை அவரால் அணிய முடியாது. ஆனால் அம்பேத்கர் ராஜாவின் சிபாரிசில் அந்த பள்ளிக்கூடத்திற்கு போயிருக்கிறார். யார் ராஜா? அந்த ராஜா சிவாஜியினுடைய வாரிசாக வந்த ராஜாவின் சிபாரிசில் அம்பேத்கர் போகிறார். ஆனால் நீ சிவாஜி பேரன்ட்டே சிபாரிசு வாங்கிட்டு வந்தாலோ உனக்கு எந்த இதுவும் கிடையாதுன்னு ஒடுக்குமுறை செய்கிறார்கள், ஒடுக்குமுறை செய்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த ராஜாவினுடைய உதவியின் காரணமாக அண்ணல் அம்பேத்கர் மிகுந்த சிரமத்துக்கிடையில் சாதி வெறியையெல்லாம் தூக்கி எறிய வேண்டும் இந்த நாட்டிலிருந்து என்றால் நாம் கல்வி பெற்றாக வேண்டும் என்கின்ற உத்வேகத்தோடு படித்து உழைத்து முன்னேறி அவர் வந்திருக்கிறார். அவருடைய வாழ்க்கை வரலாறு நாம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் அமர் சித்திர கதா என்று ஒரு காமிக்ஸ் புத்தகம் இருக்கிறது. அமர் சித்திர கதை புத்தகம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த அமர் சித்திர கதை இந்தியாவில் பல கோடிக்கணக்கான புத்தகங்களாக காமிக்ஸ் வடிவில் விற்றுக் கொண்டிருக்கின்றன. நாம் படிப்போம் இல்லையா, சின்ன வயசுல அம்புலி மாமா கதைகள் என்று காமிக்ஸ் படிப்போம் இல்லையா, அந்த காமிக்ஸ் வடிவம் தான் அந்த அமர் சித்திர கதா. சாவே இல்லாத கதைகள் அப்படின்னு அதுக்கு அர்த்தம்.